துடைப்பத்தை எப்போவுமே படுக்க போடக்கூடாதுங்க. எப்போவுமே நிமித்தி தான் வைக்கணும். அந்த கைப்பகுதி வந்து மேல் பாகமும் அந்த தூக்குற அந்த கீழ்ப்பகுதி வந்து தரையில் படுற மாதிரி தான் இருக்கணும். ஒரு சில பேர் வீட்டோட நுழைவாயில வந்து அந்த கதவுக்கு பின்னாடி துடைப்பத்தையும் அந்த முறத்தையும் வச்சுருப்பாங்க. அதை வைக்கக்கூடாது. ஏன்னா வீட்டோட நுழைவாயில் மகாலட்சுமி வர்ற இடம்ங்கிறதுனால அந்த இடத்துல வந்து இந்த துடைப்பத்தையும் முறத்தையும் அந்த மாதிரி வைக்கக்கூடாது. வீட்டுக்கு வர்றவங்க கண்ணில் வந்து அந்த துடைப்பம் படக்கூடாது. மறைவாக தான் ஒரு இடத்துல வச்சுருக்கணும். ஒரு சில பேர் வந்து வெளியே எங்கேயாவது கிளம்பி போகிற நேரம் கரெக்டாக அப்போ தான் போய் வாசல் தூப்பாங்க. அந்த மாதிரி தவற செய்யவே கூடாது. வீட்டுக்கு யாரும் கெஸ்ட்டு வந்தாலும் அவங்க போன உடனே தூக்கக்கூடாது. ஃபஸ்ட்டே வாசல் தூத்து தொளிச்சிட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க வெளியே போகிறதுக்கு நீங்கள் அனுமதிங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் வாசல் தூக்காமல் நீங்கள் அவங்கள வெளியே அனுப்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு கை குழந்தை இருந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தைய அழுதுன்னு சொல்லிட்டு இருக்க நேரம் நீங்கள் தூத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனே அதை கீழே போட்டுட்டு குழந்தைய தூக்காதீங்க. கையை கழுவிட்டு தூக்குங்க. துடைப்பத்தை தூக்கிட்டு அதே கையோட நீங்கள் குழந்தைய தூக்குனீங்க அப்படின்னா துடைப்பம் தேய தேய நம்ம குழந்தையும் உடல் மெலிஞ்சு தேயும் அப்படின்னு சொல்லுவாங்க. காலையில் நீங்கள் வாசல் தூக்குறதா இருந்துச்சு அப்படின்னா முதல்ல வாசலில் தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து துடைப்பத்தை பயன்படுத்தணும். காலையில் வந்து எக்காரணத்தை கொண்டும் துடைப்பத்தை முதல்ல பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா பூமாதேவியை முதல்ல குளிர்விக்கணும். அதுக்கு தண்ணியை தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் துடைப்பத்தை பயன்படுத்தணும். ஈவினிங் வந்து நீங்கள் நார்மலாக துடைப்பத்தை பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாசல் தெளிச்சுக்கலாம். தரையில் படுத்திருக்க நேரம் வீடை பெருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் விளக்கேற்றிட்டீங்க அப்படின்னா சாயங்காலம் எக்காரணத்தை கொண்டும் மறுபடியும் திரும்ப பெருக்கக்கூடாது. ஏன்னா விளக்கேற்றினதுக்கப்புறம் மகாலட்சுமி வீட்டுக்கு வருவாங்க. அந்த டைமில் வந்து நீங்கள் துடைப்பத்தை கையில் வச்சுட்டு திரும்பவும் விளக்கேற்றிட்டு இருக்கும்போது ஏதாவது டஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடை வந்து தூக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பூஜை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் ஒரு ரூம் தான் இருக்குது, அந்த இதில் தான் பூஜை ரூம் வச்சுருக்கீங்க, அதுலேயே ஓரமாக டஸ்ட்பின் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பூஜை பண்ண போகிறீங்கிற நேரம் அந்த டஸ்ட்பின் எடுத்து நீங்கள் வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பூஜை பண்ண அந்த ஹால்லேயே நீங்கள் பூஜை பண்ணும்போது அதோடைய டஸ்ட்பினும் இருக்க வேண்டாம். அல்லது குப்பையெல்லாம் தட்டிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே வச்சுக்கோங்க. பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது குப்பையை வெளியே கொண்டு தட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பெண்கள் இந்த தவறை கண்டிப்பாக செஞ்சுருப்பாங்க. யார் மேலேயாவது கோபமாக இருந்தது, இந்த பக்கத்து வீட்டில் யார் மேலேயாவது கோபமாக இருந்தது அப்படின்னா அந்த துடைப்பத்தை வந்து கையில் போட்டு தட்டிகிட்டு இருப்பாங்க, அல்லது செவுத்துல போட்டு அடிச்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் தயவு செய்து செய்யவே செய்யாதீங்க. அந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா மூத்த தேவியோட ஆதிக்கம் அதிகமாகி அந்த வீட்டில் வறுமை கஷ்டம் ரொம்ப அதிகமாயிருங்க.